மாணவர் தலைவன் தேர்தலுக்கு எவனோ நிக்கிறான், நீ நின்ன என்னடா?
அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, ஆளை விடு.
டேய், நம்ம காலேஜ்ல யோகியமானவனா நீதான்டா.
யோக்கியமா இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த காலத்துல எவன்டா ஓட்டு போடுவான்?
இவன் நிக்கிறான்னு சொன்னா போதும்டா, கலரும் கோட்டில் ஈஸியா புடிச்சிடலாம் இவன் பர்சனாலிட்டியை வச்சு.
ஹிஸ்டரி மேஜர் பாண்டியனு எக்கனாமிக்ஸ் பாலா தனியா இல்ல, இவனுக்கு ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டானு.
இந்த தடவை பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட் தானே சேர்மனா வரணும்.
நீ நிக்கிறேன்னு சொல்லு, அண்ணன் போஸ்டா உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், போட்டியே இல்லாம.
உங்கள் ஓட்டு ஓட் ஃபார் சூர்யா, உங்கள் ஓட்டு ஓட் ஃபார் சூர்யா, உங்கள் ஓட்டு.
அதான் அத்தனை பசங்களும் வாபஸ் வாங்கிட்டானுங்க. இந்த சண்டி குதிரையை எதிர்த்து எவன் நிப்பான்?
நான் நிக்கிறேன்.
என்னடா அது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிக்க மாட்டேன்னு சொன்னேன், சூர்யா நிக்கிறான்னு தெரிஞ்சு கூடவா?
அநியாயமா மாட்டிக்காதடா, நம்ம காலேஜ்ல ஜென்ஸ் மெஜாரிட்டி எல்லாம் தாவணி கனவு காண்ற பசங்க, மாட்டிக்காதே.
நானும் சூர்யாவோட எலெக்ஷன் நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். எனக்கு உங்க உதவி தேவை.
ஓகே டன், நீ நில்லுடா, உன்னை நாங்க ஜெயிக்க வைக்கிறோம். Vote for Suresh, vote for Suresh, vote for Suresh, vote for.
ஏய் பாவி, நிக்கிறது ஓல்டா, நீ அவளை எதிர்த்து?
நான் அவளை எதிர்த்து நிக்கல, அவ கூட நிக்க விரும்புறேன். காதலிக்கிற பொண்ணோட போட்டி போடுறது கூட ஒரு சுவையான அனுபவம். அதுல தோல்வி கூட எனக்கு வெற்றி தான்.
தேறிட்டடா நீ. டேய், எண்ணூறு கேசட்ல இவ்வளவுதான் மிச்சம்.
அது உங்ககிட்ட இருக்கட்டும்.
பின்னாடி
இல்ல, ஈவினிங் போகும்போது லேடிஸ் ஹாஸ்டல்ல கொடுத்துட்டு போலான்னு பாக்குறேன்.
குட். எல்லா ஸ்டூடண்ட்ஸும் கேசட் கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சாவா? இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கேளு. மூளைக்கு மூளை டீ கடையில இருந்து பாட்டு வர்ற மாதிரி அலற போகுது.
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆகணும்.
நீ இப்படி பொறுப்பில்லாம விளையாடிட்டு இருந்தா எலெக்ஷன்ல அந்த சுரேஷ் தான் ஜெயிக்க போறான்.
அதெல்லாம் பகல் கனவு. இத பார் சூர்யா, அந்த சுரேஷ் ஆளுங்க கௌரி சங்கர் கேசட்டா வாங்கி அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஓ, லஞ்சம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்களா?
எதை கொடுத்தா என்ன, இப்ப காத்து அவங்க பக்கமா வீசுது.
அந்த காத்தோட திசையே மாத்திடுறேன்.
என்னடி சொல்ற?
பொறுத்திருந்து பாரு. மாணவ மணிகளே, உங்களில் ஒருத்தியான நான் உங்கள் நலனுக்காக உழைக்க முன்வந்திருக்கிறேன். அதை எளிதாகவும் சிறப்பாகவும் செய்ய இந்த மாணவ மன்ற தலைமை பதவி உதவும் என்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த தேர்தலில் நிற்கிறேன். என்னை தலைவியாக தேர்ந்தெடுத்தீர்களானால் துவக்க விழாவில் உங்கள் அபிமான பாடகர் கௌரி சங்கரியை நமது கல்லூரிக்கு அழைத்து வந்து பாட வைக்கிறேன். இது உறுதி.
தேர்தலில் நீ நிக்கிறது தெரிஞ்சும் உன்னை எதிர்த்து நான் என்ன? ஏன் தெரியுமா? உன்னுடைய வெற்றி தானே என்னுடைய வெற்றியாக இருக்க முடியும்.
அன்பே சூர்யா, சூரியன் கூட உதிக்கின்றான் அஸ்தமிக்கின்றான். நீயோ உதயமும் அஸ்தமனமும் இல்லாமல் எப்பொழுதும் என் மனதில் தகித்துக் கொண்டிருக்கிறாய். அறிவு கட்டவனே, இவ்வளவு எழுதி வச்சிருக்க, ஒன்னாவது உனக்கு போஸ்ட் பண்றது தைரியம் இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சமா தானடா மூவ் பண்ண முடியும்.
அதான் எப்போங்கிறேன். அவன் அவன் அரை மணி நேர பழக்கத்துல அறிமுகம் இல்லாதவளையெல்லாம் பீச்சு கூட்டு வந்துடுறான். சூர்யா உன் மாமா பொண்ணு, அவளை ஒரு லெவல் பண்ண தெரியல, நீ எல்லாம் ஏன்டா காலேஜுக்கு போற?
அங்கதானே சூர்யாவை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்.
நீ பாத்துக்கிட்டு இருக்கேங்கிற விஷயமாவது அவளுக்கு தெரியுமா?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஸ்ரீராமஜெயம் எழுதுற மாதிரி நீ எழுதின லவ் லெட்டர் எல்லாத்தையும் எடுத்து அவ பார்வையில படுற மாதிரி வை.
வச்சுட்டா?
வச்சிட்டா அவ அதை மொத்தமா எடுத்து பழைய பேப்பர் கடைக்காரன்ட்ட போட்டு வேர்க்கடலை பட்டாணி வாங்கி தின்ட்டு போவா. உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்? கல்லூரியில் கலாட்டா, கௌரி சங்கர் பாட வராததால். காரைக்குடி மகளிர் கல்லூரி ஆண்டு விழாவில் பிரபல பாடகர் கௌரி சங்கரின் இன்னிசை கச்சேரிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த கச்சேரிக்கான டிக்கெட்டுகள் வேகமாக விற்பனையாயின. ஆனால் விழாவன்று கௌரி சங்கர் பாட வராததால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் கலாட்டா செய்தார்கள். போலீஸ் தலையிட்டு அமைதிப்படுத்தினார்கள். கலாட்டாவில் அடிபட்ட ஆறு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பாடகர் கௌரி
மாமே, வர பன்னெண்டாம் தேதி பேப்பர்ல என்ன ஹெட்லைன் வரும் தெரியுமா? அண்ணா கலை கல்லூரியில் அமளி, பிரபல பாடகர் கௌரிசங்கர் பாட வராதால் கல்லூரி மாணவர் தலைவி சூர்யாவின் பதவி பறிப்பு.
சூர்யா கோவப்படாத. இந்த கௌரி சங்கர் விஷயம்.
இந்த சூர்யா இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் தோத்தது கிடையாது.